Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி ரொம்பவே பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சி நமக்கும் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக் தான் பார்க்க போகிறோம். நமக்கு வந்து ஒரு அரைமுறி தேங்காவும் ஒரே ஒரு கப்பு பச்சரிசி மாவு இருந்தால் போதும். சூப்பரான இந்த ஸ்நாக் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டில் இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்களேன், எந்த கப்பில் அளவு எடுக்கீங்களோ அதே கப்பில் எல்லாமே எடுத்துக்கோங்க. நான் ஒரு குட்டி கப்புக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். தேங்காவை நீங்கள் துருவிக்கிட்டாலும் ஓகே தான். தேங்காய் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு சின்ன தேங்காயில் ஒரு அரைமுறி தேங்காய் நான் எடுத்திருக்கேன். ஓகே, கூடவே அதுக்கு நம்ம போடுறதுக்கு பாருங்களேன், பாருங்க, இஞ்சியையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இஞ்சி, அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இதெல்லாம் மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் சீரகம், இதையும் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டில் நான் அதே மாதிரி தண்ணியும் நான் அதே அளவு சொல்லிடுறேன். இப்போ நம்ம எடுத்தோம் பார்த்தீங்களா அந்த தேங்காய், அதுக்கு கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் போட்டு அதே கப்லேயே தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டில் வந்து தேங்காவை நான் வெறுமனே அடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அடிக்க போகிறோம். ஓகேங்களா, நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரை கப்பை வந்து கரெக்டாக தண்ணி எடுத்துருக்கேன். இப்போ நம்ம வந்து பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வைக்கலாம். ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். இந்த பேனில் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை போட்டுக்கோங்க. இந்த மீதி அரை தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த மிக்சியை கழுவி அதையும் அது கூட ஊற்றிக்கலாம். ஓகேங்களா, மிக்சியை கழுவுறதுக்கு இந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி அதையும் கழுவி இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். கழுவி ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சம் சூடாகட்டும், கரண்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை போட்டு வச்சோடனேயுமே ஒரு மசாலா வாசனை வருது. கூடவே இங்கே பாருங்களேன், கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிட்டு, அதாவது சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். கரெக்டாக நான் வந்து அதே கப்புக்கு ஒரு கப்பு வந்து நான் அரிசி மாவு எடுத்துருக்கேன். இது பச்சரிசி மாவு, வறுக்காத மாவு தான். இப்போ அதையும் வந்து நம்ம ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சப்புறமா ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாவையும் நம்ம போட வேண்டியதான். உள்ளே போட்டு நல்லா கிளறுங்கண்ணே. இது கட்டிலாம் விழாது, ஸோ தைரியமாக நீங்கள் கிளறுங்க. எப்போவுமே இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் அந்த அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை 2 நிமிஷம் அப்படி நல்லா அந்த சூட்லேயே கிளறுங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா சேர்ந்து வரும் பாருங்க. கிளறுங்க நல்லா, இன்னும் ஒரு 2 நிமிஷம்.
இங்கே பாருங்கள், நல்லா திரண்டு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வந்து கீழே ஒட்டாமல் இந்த மாதிரி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இல்லைன்னா அதில் உள்ள ஹீட்டுன்னு இதில் இறங்கிக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான். ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும், கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வரட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்துச்சு. இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா நமக்கு மாவு பதத்துக்கு வந்துச்சா. இப்போ நம்ம வந்து கடாயில் எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டில் இதுலேருந்து கொஞ்சமாக தொட்டு ஒரு இந்த பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாழை இலையில் வந்து எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி உருண்டையாக நம்ம உருட்ட போகிறோம். இந்த மாதிரி ஒரு சின்ன பால், பூரிக்கு மாவு எடுப்போம் பார்த்தீங்களா, அதோட கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். அதுக்கு முன்னால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ ரொம்பவே சீப் ரேட்டு. உங்களுக்கு 250 ருபீஸ் மட்டும் தான் ஒரு சிங்கிள் சாரீ வாங்கினீங்கன்னா. 6 கலர்ஸ் வந்திருக்கு. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தது செக்குடு சாரீ கேட்டிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல டபுள் ஷேடில் இருக்கும். ஃபுல்லாக வந்து கோல்டன் ஜரியில் செக்குடு, பாடியில் ரெண்டு பக்கமும் குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு முந்தியும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜரி ஒர்க் தான் கொடுத்துருப்பாங்க. வித் ப்ளவுஸோட தான் வந்திருக்கு. சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ப்ளவுஸ் அதில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி வேறு ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணியிருக்கேன். ஓகே, இதில் வந்து 6 கலர் இருக்குது. வேணுங்கிறவங்க www.gladfashions.com வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் வந்து ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் கிளாட் ஃபேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? என் பையன் உட்காந்து பயங்கரமாக கமெண்ட் அடிச்சுட்டே இருக்கான். வாங்க நம்ம அதுக்குள்ளே செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்லா எண்ணெய் வந்து சூடாக ஆரம்பிச்சிச்சு. ஒன்றே ஒன்று கொஞ்சம் சின்ன பீஸ் எடுத்து போட்டு பார்க்கலாம். இது வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக நமக்கு வந்துடும். இதில் வந்து நான் நிறைய போட முடியாது, ஒரு ரெண்டு ரெண்டாக தான் போட முடியும். ஓகே, நீங்கள் கொஞ்சம் அகலமான பாத்திரமாக வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 4 அந்த மாதிரி போடலாம். நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டில் உங்களுக்கு 2 போடுறேன் பாருங்கள். இது ரொம்பவே டக்குன்னு செய்யக்கூடியதான ஈஸியான ஒரு ரெசிபி. நம்ம வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிரசம் நான் செஞ்சிருந்தேன் பார்த்தீங்களா, இன்ஸ்டன்ட் அதிரசம். அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டு, நீங்கள் நம்பவே மாட்டீங்க. வீட்டிலலாம் எங்கள் வீட்டில் அடிப்படியில் சாப்பிட்டாங்க பாருங்கள். இப்போ நான் அதை வந்து காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு ஒரே ஒரு இது எடுத்து. இது வந்து ஏற்கனவே நமக்கு மாவு வந்து வெந்திருக்கு, அதனால உங்களுக்கு வந்து டக்குனே உங்களுக்கு ப்ரௌன் கலர் வந்துடும். ஸோ பார்த்து நிதானமாக போட்ட உடனே எப்போ மாற்றி போடாங்க. இங்கே பாருங்கள், 2 நிமிஷம் கழித்து அதை மாற்றி போடணே. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நம்ம மாற்றி போட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆனோடனே நீங்கள் எடுத்துருங்க. ஓகே, இது நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். சூப்பரான ஒரு நல்ல சூப்பர் ஸ்நாக், நல்ல ஒரு ஃப்ளேவராக. நல்லா எண்ணெயை வடிகட்டிக்கோங்க. அடுத்தது நம்ம போட்டுக்கலாம்.
நான் சின்ன சட்டி வச்சுருக்கறதுனால ரெண்டு ரெண்டாக போடுறேன். இன்னொன்று நான் சொல்ல நினச்சி பாருங்களேன், இந்த அதிரசம் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க பார்த்தீங்களா? ஆக்சுவலாக நான் நிறைய செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி பாக்ஸில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் 10 நாள் ஆகுனாலும் உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. நிறைய பேர் எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நிறைய பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா அதிரசத்துக்கு வந்து இந்த பாகுபதம் ரொம்பவே தேவை. அதே மாதிரி 3 நாள் ஆகும். பாகுபதம்லாம் இல்லாமல் எப்படி அந்த அதிரசம் டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு கேட்டிருக்காங்க. தம்பி நீ சொல்லு, எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டாக இருந்தேன்னு?
நல்லாவே இருந்துச்சு.
செம்ம சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. கட்டாயமாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. என்ன இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. இது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு கப்பு தான் அரிசி மாவு எடுத்திருந்தோம். பாருங்கள் எவ்வளோ வந்து நமக்கு ஸ்நாக் வந்துட்டுன்னு ரெடி ஆகி செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நீங்கள் ஆற வச்சு சாப்பிடுங்க. ஒரே ஒரு கப்புக்கு நமக்கு வந்து 4 பேர் தாராளமாக நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்லாம். நம்ம இப்போ ஒன்றே ஒன்று வந்து ஆறுனதை பார்த்து எடுத்து நம்ம வந்து இங்கே பாருங்கள் டேஸ்ட் பார்த்துலாமா? உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அளவுக்கு Crispyயா இருக்குன்னு. வீடியோ எடுக்கும் போது ஒன்று மறந்துட்டோம். அதே மாதிரி நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ண மறந்துட்டு பாருங்களேன் எவ்வளோ வேகமாக பார்க்க ஆரம்பிச்சுட்டுன்னு. உப்பு வந்து நம்ம போடும் போது என் பையன் கட் பண்ணிட்டான். ஸோ வந்து இதில் சால்ட்டு கட்டாயமாக போட்டுக்கோங்க. அதாவது சால்ட்டு ஏன் நீங்கள் போடலையேன்னு கட்டாயமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்பீங்க. அதுக்காக தான் நான் சொல்லிட்டேன். ஸ்நாக் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் பச்சை மிளகா வந்து ஒரு வேளை சாப்பிட மாட்டீங்கன்னு சொன்னால் காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க, கொஞ்சம் பவுட்ரு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? காஞ்ச மிளகா தூள், அதாவது சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட் கண்டெய்னரில் இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு 10 நாள் நல்லா உங்களுக்கு கெட்டு போகாது. சூப்பரான ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸ் சொல்லி கொடுத்துங்க. நம்மளுடைய எல்லா ஸ்நாக்ஸுமே ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.